இந்த கோபுரம் பேல நடக்குது பாத்தியா? இதில் மறைச்சு விட்டாங்க அந்த சந்தையில். இல்லையா? சந்தையில் மறைச்சு விட்டாங்க. எலெக்ஷன் எல்லாம் பையலாடு சிலோங்கார இவ்வளோ காசு தருவீங்க எடுக்கிறீங்கன்னு. ஏன் நாங்கள் வந்து மதுரை போ வலிக்கிட்டோம்.
ம் ம்
மதுரை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் பார்க்க போகிறோம்.
ம்
விடிய காலமாக ரெண்டரை கிலோ மணிக்கு குளிச்சாச்சு, மூணு மணிக்கு வலிக்கிட்டது.
ம்
அதான் கொஞ்சம் உடம்பு மண்டு தான். இப்போ கருப்பட்டி என்னது கருப்பட்டி காப்பியோ,
ம் கருப்பட்டி காஃபி தான்.
ஓ அது வெள்ளம் எல்லாம் போட்டு தான் நீங்கள் டீ குடிச்சு வந்து தீரும்.
இல்லை, இடையில வார டுவெல் கேட்டில் இருந்து இவ்வளோ தூரம் இதுக்காகவே இடையில நிறைய கடையில் கிடந்தாலும் நிப்பாட்டே இல்லை.
நிப்பாடு இல்லைன்னா அது கருப்பட்டி டீ தேவை தேவைன்றது நல்லா இருக்குது. நாங்கள் நிற்கிற இடம் எங்கே தெரியல, ஆனால் இல்லை போட்டு போகிறோம்.
இன்னும் அறுபத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குது மதுரைக்கு.
ஓ துவரக்குறிச்சி, நத்தம், மதுரை.
ம் ஆ அதான்.
மதுரைக்கு அறுபத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குது. கிட்ட கிட்டத்தட்ட நாங்கள் திருச்சியிலேருந்து வலிக்க நாங்கள் ரெண்டு இடத்துல வலிக்கிறது நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் ஆட்டினது.
ம்
கருப்பட்டி தான் அதே
கருப்பு காப்பி, கருப்பு காப்பியா?
இல்லை
அப்போ கருப்பு காப்பி ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு கருப்பு காப்பி நாலு டீ ஒன்று சூப்பராக போடுவாங்க. கருப்பு காப்பி
ஏன் நீங்கள் எவ்வளோ பேர் இருக்கு? நெல்லிக்காய், செம்பருத்தி, பனங்கற்கண்டு, சுக்கு காப்பி,
காப்பி போடுறாரா? அது
செம்பருத்தி,
பூண்டு மஞ்சள் பால்,
மஞ்சள் மிளகு, பாதாம் பால்.
இல்லை இல்லை
ஓ
நாலுங்களா? காப்பி மட்டும்.
நாலு காப்பி.
பின்ன
உங்களுக்கு டீயா காப்பியா? கருப்பு காப்பியா? கருப்பு காப்பியா? பால் இருக்குல்ல? பால் இருக்கு.
பாலுக்கு வெள்ளம் போட்டோம்.
எல்லாம் போட்டு ஒரு அம்மாவுக்கு டீக்கு சர்க்கரை ஜாஸ்தியாக போடணும்.
எல்லாமே நாட்டு சக்கரை தானே இங்கே?
ஆ எல்லாம் நான் சர்க்கரை.
எல்லாமே நாட்டு சக்கரை தான்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கே போக போகிறோம்?
மதுரைக்கு போகிறோம்.
மதுரை போய் மதுரையில் ரெண்டு மூணு இடம் பார்க்க போகிறோம். அதில் பிரதானம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கெல்லாம் போக போகிறோம்.
ம் கோயில் வந்து அங்கே நிறைய கிரௌண்டாக இருக்கும். மற்றது காலமே போனால் ஈஸியாக நாங்கள் கோயில்களை சுற்றி வழியாக பார்த்து கொண்டு வழிபட்டு கொண்டு வரலாம்ன்றதுக்காக நாங்கள் சரியான நேரத்துக்கு கிளம்பி இருக்கிறோம்.
ஓ, நாங்கள் நேற்று கொஞ்சம்
இந்தியாவுக்கு வந்ததுலேயே இன்றைக்கு தான் நேரத்துக்கு கிளம்பி இருக்கிறோம். கடும் கடுமையில் மற்றபடி என்ன எல்லா இடம் சுற்றி பார்த்துட்டு வந்து இரவு பத்து பதினொரு மணிக்கு புறா படுக்கிறது.
கிட்டத்தட்ட ரெண்டு மணிக்கு எழும்பி இருக்கோம் நினைக்கிறேன். ம்
விடிய எழும்ப எட்டு ஒன்பதுக்கு தான் எழும்பி பத்துக்கு தான் வெளியிலேயே போகிறது.
ம்
சென்னையிலெல்லாம் பன்னெண்டு ஒன்று போயிருக்கிறோம்.
அதான்.
இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா காலமே ரெண்டு மணிக்கே எழும்பியாச்சு.
ஓ, நித்திர கொண்டது லேட் தான் எழும்பினாலே.
ரெண்டு மணிக்கு எழும்பியாச்சு. எழும்பி இப்போ மூன்று மணிக்கு வலிக்கிட்டு இப்போ இடையில நிற்கிறோம். இதான் வந்துட்டுது வந்துட்டுது.
ஓகே, நாங்கள் டீ குடிச்சிட்டு வலிக்கிட போகிறோம்.
அது இது என்னது, கருப்பட்டி காஃபி வந்துட்டுது.
கருப்பட்டி காப்பு.
குடிச்சிட்டு இப்போ அங்கால போக போகிறோம்.
ஓகே, நான் தொடர்ந்து இதோட எங்களோட ஆரம்ப காணொலி இருக்க போது வாங்க.
அவைக்கு வேறு அப்பா
பிச்சுமணி ஆத்துறார்.
ஆத்திரத்துக்கு ஒரு கப் ஒன்று வந்திருக்கு.
மேலே பித்தளையில் ஒரு சின்ன சின்ன கப்பும் சின்ன கிண்ணம்.
ம் நல்லா இருக்கு. அடிச்சு பாருங்க. ஆ இப்போ மதுரைக்குள்ளே வந்தாச்சு. இப்போ அந்த இடத்துல தெரிகிறது தான் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் அடி. இந்தியாவில் இன்னும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு சரியாக ஆறு கிலோமீட்டர் இருக்குது. இப்போ நாங்கள் கோயிலுக்காக பூ வாங்குறதுக்காக இடையில நிற்கிறோம். இந்த மதுரை மல்லி வந்து ஃபேமஸ் மல்லிகைப்பூ. அதில் மாலையோ அல்லது பூவோ ஏதோ ஒன்று வாங்கி கொண்டு கோயிலுக்கு இஞ்சால போக போகிறோம்.
இது நம்ம நூறுரூவா நூற்றம்பது ரூபா இது பண்ண முடியும். இப்போ யூஸ் பண்ணுவா?
நூறுரூவாயா?
இது வச்சுக்கிறோம், இதை வாங்கிக்கோங்க. நாளைக்கு வச்சு நான் வாங்கிக்கோங்க.
இதில் வாங்க, இதில் வாங்க.
வச்சு பண்ண சாமி வச்சு பண்ணால் வச்சுக்கோங்க. இல்லை வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது தரவா? எத்தனை பழம்?
ரெண்டு மூணு தனி தனி ஒரு மூலமாக தாங்க. தேன் மதுரை மல்லி, மதுரை மல்லி
ஆ மதுரை மல்லி வாங்கி கொண்டு இப்போ போக போகிறோம். இஞ்சால இன்னும் ஆறு கிலோமீட்டர் கூட கோயிலடி.
ஆறு கிலோமீட்டர் கிடக்குது.
ஆ அதில் பஸ் ஸ்டாண்ட் பார்த்து நீங்களோ?
இல்லை, கொஞ்சம் தூங்கி நித்திர பண்ணிட்டேன்.
அதான் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டப்பா.
அப்படி
ஓ
உறங்கி விட்டு அங்கே நல்லா இருக்கு.
ஆ
அந்த கலரை பாருங்க. விடியேக்க வார அந்த
அந்த ஒரு சிவத்த கலர்ல இருக்குது சூரியன்.
ம்
மற்றது தான் சொல்ற தூங்கா நகரம் என்று சொல்றது.
ஆ ஓ தூங்கா நகரம்.
மதுரை தானே சொல்ற தூங்கா நகரம் என்று.
ஓ ஓ ஓ
ஆ எந்த நேரம் வந்து சுறுசுறுப்பா இயங்கி கொண்டிருக்கிற நகரம்.
நகரம்.
நாங்களும் முற்றுமுழுதாக காட்சிப்படுத்தலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட தான் நிற்போம்.
ஆ
கட்டின வடி நூறு ரூபா.
நூறுரூவா.
இது பூக்கடை உள்ள.
ம்
கோயில் கிட்ட வந்து
ம்.
இந்த கடையில் ஆ.
என்னென்னு சொன்னால் கோயில்கிட்ட வந்துட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்களும் பூக்கடைகளும் அதுதான் ஆரம்ப பகுதியில் இருக்குது. பாருங்க, விடியப்புறமே எவ்வளோ சனம் நின்று வேலை செய்துட்டு இருக்கணும்.
பழச்சந்தை
பழச்சந்தையெல்லாம் எல்லாரும் தூங்கா நகரம்னு சொல்கிற மாதிரி இது ஒரு எந்த நேரம் ஒரு சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டிருக்கிற ஒரு நகரம் தான். பாருங்க, எல்லாரும் பழங்கள் வாங்குறதா அடுக்கிறதா தொடர்பாக போய் கொண்டிருக்கு வேலையை. நான் தரம் பிரிக்கிறேன் போல.
பார்க்கிங் ஏரியா இருக்கும்.
இருக்கு பாருங்க, வாங்கி போவோம். இந்த இதில் அடுத்த இது என்ன இதில் அடுத்த
ம் ம்
அன்னாசி பழம் குமிச்சு விடுங்க.
போட்டிருப்பாங்க கோயில் பாட்டு எப்படி?
புளியம்பழம் மாதிரி வேறு ஒரு பழம் கிடக்கப்பா.
ஓ
போனா அப்படி
ஆ, கோணா புளி. ஆ, சாப்பிட்றது.
ஆமாம்.
ஆ
ரம்புட்டான் எல்லாம் இங்கே
ஓ,
இந்த இல்லை
எங்க இடத்துல சீசன் இல்லையே.
ம்
இப்போ
ரம்புட்டான் நான் அங்கே விடாம இருக்கே இல்லை என்ன சென்னை பக்கம்.
இப்போ சீசன் இல்லையோ என்ன இது
சென்னையில் அந்த சின்ன ரம்புட்டான் தான் கிடந்தது.
இதில் கொஞ்சம் பெருசாக
ஓ, சின்ன ரம்பு.
இதில் பெருசாக
இந்த என்ன ப்ராப்ளம்?
ம்.
ம் என்ன பழம் எல்லாம் கூட இங்கே
கோயம்பேடு மார்க்கெட்டில் பார்த்தேன்.
ஓ, கோயம்பேடு மார்க்கெட். ஒவ்வொரு இடத்துக்கும் வித்தியாசப்படும் தானே சில போல சீசன்.
எங்களோட அண்ணன் எங்களோட இடத்துல என்ன பழமே விற்கிறே இல்லையே.
ம்
ஓ, அது சும்மா வீட்டு வழியே காய்ச்சாச்சரி வழியே கடையில் கேட்கல அது.
இங்க இல்லாம சீதாப்பழம்.
சீத்தாப்பழம் வரும்.
ம்
ஆனால் அந்த கிரந்தி
அது நல்லதான் உடம்பு.
ம் நல்லா இருக்குமாண்ணா.
இங்க இல்லாம இருக்கு எல்லாம் எல்லாம் கொடுத்துரு.
தேங்காய் என்ன முத்தக முதலே ஆயிரம்
ஆ அப்படித்தான்.
குட்டி குட்டியாக கிடக்கு தேங்காய்.
இந்த குமிச்சுக்கிட்டா கடைக்குள்ள.
ம்
ம். வாகன நிறுத்தம் செல்லும் வழி.
ம் இப்படி இடம்
ம்
ம்.
திருவிழாண்டா இதுதானே அதற்கேலாது.
கொஞ்சம் நெருக்கமான இடம் தானே.
இப்போ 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 வந்தபடியே எப்படி இருக்கு?
ஆ
ம்
கொஞ்சம் ஜெல்லை வெட்டி பார்த்தேன்னா ஐ ஐ ஐ
அன்றைக்கு வடபழனிக்கே போய் எவ்வளோ நிறைஞ்சின்றது.
ம் அதுவும் அண்டை கிருத்தி.
கிருத்தியோ திருத்தியோ போய் விட்டோம் சனமண்டா ஐயோ.
இங்க கூட்டமே இருக்கும்.
ம்.
உள்ள போட்டு போவோம் கீழே.
ஓ, பார்க்கிங்
இது பஸ் ஸ்டாண்டு இல்லை?
பாப்பா.
பார்க்கிங்.
ஓ பார்க்கிங் மதுரை மீனாட்சி அம்மன் வாகனம் நிறுத்தும் இடம். கார் இருநூற்றி ஒரு ரூபா, பைக் பதினஞ்சு ரூபா.
ஓகே.
ஓ
நாங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அடிக்கு வந்துட்டோம். இந்த பார்க்கிங், ஓ பார்க்கிங் அடியில் விட்டு கிடக்கு.
கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம்.
உள்ள கணேசனை வாகனம் கொண்டு உள்ள போறாரு.
ம் உள்ளுக்கு எதுவுமே வந்து அலௌட் இல்லையா? ஃபோனே கொண்டு போகல, அதை கட் பண்ண போகிறாங்க.
ஓ ஓ
நான் குறிப்பிட்ட தூர அளவுக்கு எவ்வளோ தூரம் காட்சிப்படுத்தலுமோ அவ்வளோ தூரம் காட்சிப்படுத்துவோம்.
ஓ உள்ள உள் இதில் காட்டையில வெளியே மட்டும்தான்.
ம்
பார்க்கிங் பாருங்க, பார்க்கிங் வந்து கீழே அண்டர் கிரவுண்ட்லானே
ம்
நல்ல சனம் பெறும் போல. இந்த ஒன்றும் தனித்தனி வேன்கள் அது எழுதுறேன்னு.
கொடுத்துட்டோம். இவ்வளோ நேரம் காய்ச்சி கொடுத்துட்டா அப்படியா?
ஓ மற்ற வந்தோடனே ஓ வியாபாரம் பூக்கள் உடனே விற்கணும். சாமியை கொடுங்கன்னு சொல்லி உடனே குடிக்கணும். கோயில் இந்த ஒழுங்கா இருக்கலாம் போகணுமா பின்ன போய் கொண்டிருக்கிறோம். ஆ குறுக்கு பாதை வாகனத்தை பார்க்கிங்கை விட்டுட்டு போய் கொண்டிருக்கிறோம். மண்டோ மண்டோ இப்படிதான் ஸ்ரீரங்கத்திலே ஆயிரங்கால் மண்டபம் அங்க அங்கான் இருக்கு. ஓ எப்படி வேலைப்பாடு இது பூட்டி கிடக்கு, உள்ள போயில. அது இப்ப இந்த கோபுரம் வேலை நடக்குது பாத்தியா? நாங்கள் வந்த உடனே வந்து பெரிய ஒரு கோபுரம். இல்லை ஓ கோபுரம் பெயிண்ட் அடி விட போட தமிழ்நாடு அரச வனத்துறையா. அப்போ கோபுரத்தின் உள் எல்லாம் தாண்டி வழி வந்தோடனே கோயிலுடைய வாசல் பகுதி. அப்படியே இங்கேருந்து பார்க்க நீளத்துக்கு தெரியும். நான் உள்ள காணொலி எடுக்கல, இதுலேருந்து வச்சுட்டு தான் போய் உள்ளே போய் கும்பிடணும். இதுலேருந்து பார்க்கவே பெரிய பிரம்மாண்டமாக தூரத்துக்கு தான் தெரியுது. உள்ள எங்கேருந்து இடம் தெரியல. ஆ இதுவும் வாசல் இல்லை. அங்கே உள்ள அங்கே எங்கே அந்த பக்கத்தால் போகணுமோ?
அதில் கொண்டு ஃபோனை வச்சுட்டு இப்படி ஸ்கேன் பண்ணி ஸ்கேனிங் எல்லாம் வரும்.
ஆ ஆ என்னென்னு சொன்னால் ஃபோன் உள்ளே கொண்டு போயில தான் அதில் இங்கே ஃபோனை கொண்டு வச்சு ஸ்கேன் பண்ணி தானே உள்ளே போகணும். எங்களுக்கும் தெரியாது, முதல்ல தான் பாரம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு. அப்போ அதில் போய் ஃபோனெல்லாம் ஸ்கே வச்சுட்டு ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே போகணுமா.
கயன், நாங்கள் இப்போ கோயிலால் வெளியில் வந்துட்டோம்.
ஓ கோயிலால் வெளியில் வந்துட்டோம். உள்ளே போனது நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்குள்ளே போயிருப்பேன்.
ஆறு மணிக்குள்ளே போயிருப்போம். போய்க்கும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிறகு கதவு சாத்துப்பட்டுட்டு பூசையெல்லாம் முடிஞ்சு.
ஓ
அதை விட இன்னொரு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், உள்ள காட்சிப்படுத்திடலாம்.
ம்
ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் இல்லை, சில கோயில் அப்படி இருக்குது.
ம் ஏன்னாண்டா
அது மாதிரி இங்கே காட்சிப்படுத்தலாம். மற்ற போனும் கொண்டு போயிடலாம். அது இவ்விடத்துல போன் நாங்கள் கொண்டு வர என்ன பவர் பேங்கோ அந்த எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட முழு விஷயம் வந்து இதில் வாங்கி வச்சுட்டு அதை விட ஃபோன் நம்பர் ஒன்று கொடுத்துட்டு எங்களோட ஃபோட்டோ எடுத்து அதையும் இதில் ஒட்டி உள்ள ஒரு லொக்கருக்கு வைக்கப்பட்டுட்டு தான் தருவினோம்.
வாங்கி வச்சுட்டு தான் உள்ளே அனுப்பினோம். ம் ம்
அது மாதிரி துண்டை கொண்டு வந்து கொடுத்தா தான் அதை எடுக்கலாம்.
ம் ஆனால் உள்ளுக்க ஃபோட்டோ எடுக்கணும்னா என்ன செய்யணும்னா உள்ளே ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஆக்கள் இருக்கணும்.
ஓ
அவையிட்ட காசை கொடுத்து நாங்கள் ஞாபகத்துக்கு ஃபோட்டோக்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
நாங்களும் நாலஞ்சு ஃபோட்டோக்கள் எடுத்துனாங்க.
அடுத்து நாங்களே என்னென்னா உள்ள எடுக்கிறதுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ கழுவா வந்த என்ன ஃப்ரேம் பண்ணாமல் எடுக்கிறதுக்கு நூறுரூவாவும், ஃப்ரேம் பண்ணி எடுத்தா இருநூற்றம்பது ரூபா.
ம் இருநூற்றம்பது ரூபாய் கிடக்கு. அதே மாதிரி முதலாவதப்போ இங்கே மீனாட்சி அம்மன் கோயில் இதில் வழிபட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் அங்கால சிவன் கோயிலும் இருக்கு.
உள்ள எப்படி இருந்த கோயில் எப்படி இருந்தது?
ரெண்டையும் வழிபடலாம். கோயில் விலாச விசாலமாகவும் இந்த பழைய தூணுகள் அந்த பெரிய ஓ ஒரே தூணில் ஜாலிகளோட அப்படி தூணெல்லாம் படிச்சு கிடக்கு.
கருங்கல் கருங்கல் ம்
ஆ பிரம்மாண்டமான தூணுகள் இதுகள் சிற்ப அமைப்புகள் அதெல்லாம் பார்க்கலாம்.
ஸ்ரீரங்காவும் இப்படித்தான்.
ஓ இந்த பக்கம் ஆயிரங்கால் மண்டபமும் கிடக்காம் உள்ளுக்குள்ள, அதையும் பார்க்கணும்.
ஓ
மற்றது இதுக்குள்ள இந்த பக்கம் ரெண்டு சைட்லையும் பார்த்துட்டு அதில் தங்க விக்கிரகம் ஒன்று இருக்கு, தங்க இது கோபுரம், அதுவும் அதில் ஒரு இடத்துல ரெண்டு பார்க்கலாம்.
ஓ ஓ
இதெல்லாம் பார்த்து
வேற நாங்கள் இப்போ என்னுடைய வாசல் பகுதியில் நிற்கிறோம்.
ம்
கோபுரம் அதான் அந்த பக்கத்தில் வந்தனால அந்த அந்த கோபுரம் தலை வந்து தாண்டி தான் பிரதான வாசல்.
ம்
ஆனால் என்ன உள்ள காட்சிப்படுத்திடல அது நாங்கள் வெளியில வந்து காட்சிப்படுத்துகிறோம்.
ம்
உண்மையாகவே ஒரு அற்புதமான கோயில் இதுதான்.
ம்
அந்த நான் உள்ள படம் எடுக்க எப்படி ஒரு இடத்துல நின்று படம் எடுக்க முடியும். கேணிக்கு பக்கத்துல இருந்து.
ஆ கோயில் உள்பக்கத்தில் இருக்கிற கேணி பகுதியில இருந்து அந்த ஃபோட்டோ எடுக்கிறார்கள் இருக்கணும்.
ஓ கேணி பகுதியில தான் படம் எடுக்க வேண்டியது.
அதே மாதிரி உள்ளுக்குள்ள யானையும் ஒன்று நிற்கிது.
நான் ரெண்டு ஆசீர்வதிக்கிறேன்.
யானை ஆசீர்வாதம் வந்து எல்லாருக்கும் கொடுக்குது,
அது என்னண்டா காசு கொடுத்தா தான் ஆசீர்வதிப்பேன்.
ஆசீர்வதிக்கிறார். அவர் கொஞ்சம் அலர்ட்டாக நிற்கிறார்.
ஓ
பத்து ரூபா ரெண்டு பேர் போய் பத்து ரூபா கொடுத்தா ஒரு ஆளுக்கு தான் செய்கிறார், ஒரு ஆளுக்கு பேச நிற்கிறார்.
ஓ அப்படிதான்
அப்படியான அலர்ட்டான யானை அது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா அன்னதானம்.
அன்னதானமோ.
அன்னதானம் குட்டியும் சாப்பிட்டது நாங்கள் எல்லாரும் சாப்பிட்னாங்க வந்து எல்லாரும். காலம் எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி மட்டும் தொடர் அன்னதானம் என்ன.
ஓ நாள் ஃபுல்லாக அன்னதானமாம்னு சொல்லி அன்னதானம் போட்டது.
ஓ அதுக்கு வந்து ஏழரையிலேருந்தே அந்த ஆக்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் லைனில் இருந்து உள்ளே போயினோம்.
ஓ இது இருந்து மற்ற உள்ள ஃபுல்லாகவே நாங்கள் போ போயிட்டு கும்பிட்டு வர மட்டுமே இதெல்லாம் போகணும்.
ஆனால்
அந்த கம்பியால் லைனில் பண்ணிட்டு தான்.
ஓ அந்த கம்பியால் போகிற லைன்லையும் இருந்து போகலாம், அந்த இருந்து போகக்கூடிய மாதிரி வசதியும் இருக்குது.
ஓ
அதே மாதிரி உள்ளுக்க சாப்பிட்றதும் வந்து மேசை இதுகள் மாதிரி போட்டு இருக்கக்கூடிய மாதிரி செட்டப் எல்லாம் செய்து கிடாக்கு.
ம் அன்னானம் வந்து இருந்தான் சாப்பிட்றது.
ம்
நாங்கள்லாம் கோயிலெல்லாம் வழிபட்டுட்டு வழிக்கிட்டோம், நடந்து போய் கொண்டிருக்கிறோம் அந்த பாதையாலே. வெளியில் ஃபுல்லாக அந்த பித்தளை கடைகள் பூக்கடையெல்லாம் இருக்குது. நாங்கள் வரைய இப்போ சனம் கூடிக்கிட்டேன்னு.
வேற வேற ஆட்கள் கூடிக்கொண்டிருக்கணும்.
ஓ, இதான் பிரதான கோபுர வாசல்.
கோபுரத்துல வந்து இப்போ கட்டுமான வேலையில் நடந்து கொண்டிருக்கு.
கட்டுமான வேலையை பெயிண்ட் அடிக்க போகிறாங்க அவங்கள. எப்படி?
அதான் அங்க மேல
ஆ, பெயிண்ட் தான் நடக்குது போல. என்ன அது பழைய கோ இதல்ல?
இல்ல, இந்த கீழே அங்காளி பக்கம் எல்லாம் இதாண்டி இல்லை, கட்டின மாதிரி இல்லை.
ஓ, அது கீழே கொஞ்சம் வேலை நடக்குது. ஆனால் அப்படி தூண் வேலைப்பாடுகள் வேலைப்பாடு தான். ஓ, இனித்தான் சனம் மொச்சு கொண்டு வர நினைக்கிறேன்.
ம். ஆனா வீதியை சுத்தி இருக்கிற இடங்கள் ஏரியாவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ஒழுங்கல் மாதிரி கிடக்கு.
ஒழுங்கு மாதிரி. ஆனால் பெரிய கோயில் தான். நாங்கள் அந்த உள்ள கம்பிகள் கட்டப்பட்ட அதுக்குள்ளால போய் வரபடியா.
ஓ, பெரிய கோயில். நாளைக்கு திருவிழாக்க வந்தா கும்பிட்டுருவோம் போல.
ஓ
நிறைய இடங்கள்ல இருந்து நிறைய மொழி பேசுற ஆட்களை உள்ளுக்க பார்த்தேன் நான்.
ஓ ஓ ஓ
என்ன சாப்பாட்டு அறைக்கு இருக்க ஹிந்தி ஒரு ஆள் கதைக்குது, ஒரு ஆள் மலையாளம் கதைக்குது, எல்லாரும் இருக்குது.
அதான் அதான் அதான். இதில் ஏதோ கூட என்ன இது? அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் மதுரை. ஆ, எப்போ இப்போ என்ன என்னென்னு போடப்பட்டிருக்கு. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையம்,
बारीक
கிழக்கு கோபுரம் செல்லும் வழி. இது அடுத்த வழி வீதியா
ம்.
ம் போறீங்களா?
என்ன?
ஓ,
சாரீஸ் பார்க்குறீங்களா? ஹேண்ட்லூம், மதுரை ஹேண்ட்லூம், மதுரை பட்டு, மதுரை காட்டன்.
சாரி, எவ்வளோ சாரி ஆரம்ப start?
Four hundred start. Madurai famous கைத்தறி ஹேண்ட்லூம் பட்டு சாரி, காட்டன் சாரி இங்கே தான் இருக்குது. பாருங்க, பிடிச்சா எடுக்கலாம். भैया गाइड चाहिए रानी पूरा माता नहीं கைடு வேணா கைடு இருக்கலாம். பட்டாபட்
எல்லாம் வச்சிருக்கான், கைடு வச்சிருக்கான், உடுப்பும் வச்சிருக்கான்.
ம், என்னென்னு சொன்னால் மதுரை சாரி வகையாண்டு விற்கணும் நானூறுரூவா மட்டும் மறைக்கணும். என்னென்னு சொன்னால் இந்த டக்குன்னு நாங்கள் ஓமன்னு சொன்னால் காசை சுருட்டிட்டு போயிடுவாங்க. என்ற பெருமாடங்கள்லாம் அப்படி தான். இப்போ நானூறுன்னு சொன்னால் எனக்கு ஒன்றே ஒரு இருநூறுவாக்கு தான் அதில் பெருமதி. என்ன பெருமாடங்கள் அப்படி விளையாட்டு ஒன்று நடக்குது இங்கே.
சொல்லுங்க. முதல்ல மூணு மூணு சாரி கொண்டு வந்து வச்சுட்டு
முதல் நாங்கள் வரையக்கு கோயிலுக்கு போய் ஒரு ஆள் வந்து மூன்று சாரியை வச்சு கொண்டு ஆயிரம் ரூபாய், இப்போ ஒரு சாரி நானூறுரூவான்னு சொல்லினோம். ஒரு தடவை ஒரு மாதிரி விற்று கொண்டு தெரியணும்.
குலசேகரப்பட்டினம் நல்லா இருக்கும். திருச்சி பக்கம், இது திருச்செந்தூர் பக்கத்தில்.
இந்த கோலத்துக்கு சாணம் மொழி இருக்கு போல. சாணமாக மஞ்சள் மஞ்சள் வீட்டு வாசலில் பார்த்தீங்களே. இந்த கோலம் போடுற வழக்கம் எல்லா இடங்களும் இருக்குது. தமிழ்நாடு மின்சார வாரியமாம் இது எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது கோயிலுக்கு. மாலை கட்டுப்படுது. கேன் என்ன பேசாம வாரீங்கள்?
எனக்கு வ- வடை வாங்கி போடுவோம் ஆமாவோட.
மற்ற அந்த உள்ள லட்டு மொண்டு கொடுக்கணும், லட்டும் அப்பாவும் கொடுக்கணும் உள்ள.
ஓ
அது காசும் கூட வருது,
நாங்கள் முதலாவது இதை பார்த்துட்டு வெளியில் இறங்கி வரைக்குள்ள குடிக்கணும்.
சும்மா குடிக்கணும். பிறகு அதே லட்டை காசும் குடிக்கணும்.
ஆ சும்மா குடிக்கணும்.
அப்பமும் லட்டும் அப்பம் மட்டும் சின்ன இப்படி இவ்வளோ சைஸில் அப்பம்.
ஆ வெளி ஆ ம் அது ரெண்டு மூணு கடை ஒவ்வொரு வீதியிலையும் கிடக்கு.
ஓ கணேசன் நான் முன்னும் பேசாம போகிறேன்.
நான் வண்டி எடுத்து வரேன் பையன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
நீங்கள் வழி எங்க என்ன?
எல்லாம் வரி நம்ம கோயிலுக்கு. நாங்கள் கார் விட்ட பார்க்கிங் அடிக்க வந்துட்டோம்.
ம்
ஓ கணேசன் நிற்கிறாரு. கணேசன் பார்க்கிங் கார் எடுக்க போகிறார். வெயில் ஏறி கொண்டு வருது. நாங்கள் இதோட காணொலியை முடிச்சு கொள்ளலாம் போல.
ஓகே, முடிச்சுக்கொள்ள. நாங்கள் உள்பக்கம் தான் காட்ட முடியாது போயிட்டு.
உள்பக்கம் காட்ட முடியாம போச்சு, ஒன்றும் செய்ய இயலாது.
ம்
உள்பக்கம் காட்ட இயலாது. என்ன அங்கே போனே கொண்டு போயிடாது, நாங்கள் உள்ள பதிவு செய்யலாது.
உள்ள
இவ்வளோ விஷயம் காட்சிப்படுத்திருக்கோம். நீங்கள் மதுரைக்கு வந்தீங்கன்னா வேறு மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து நேரில் தரிசித்து தான் வந்து வழிபட்டால் தான் வந்து நல்லா அதுதான் சொல்ல முடியும் உங்களால்.
நல்லா.
வந்து உண்மையாகவே ஒரு அற்புதமான ஒரு கோயில். கருங்கல் வேலைப்பாடுகள் இருக்கிற அந்த கோயிலுடைய அந்த முறைகள் எல்லாம் நல்லா இருக்குது. இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகிறோம். இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் முறை விட வர போகிறோம். மன்று உங்கள் அக்குடி மிச்சு பாய் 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 பாய். கொப்பரேசில் இந்த பாட்டெலாம் போட நல்லா இருக்கு.
இந்தியாக்கா நாங்கள் இந்தியாக்கா.